ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான vengaaya sambar எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். காய்கறியே இல்லாத நேரத்தில் நம்ம டக்குன்னு இந்த மாதிரி sambar ரொம்ப சூப்பராக செஞ்சிடலாம். காய்கறி சாம்பாரை விட இந்த sambar நமக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைகளுக்கும் ரொம்ப பிடிக்கும். ரொம்ப உரப்பும் இல்லாமல் நல்லாயிருக்கும். இதுக்கு நம்ம ஒரு பேனில் நான் இன்றைக்கி தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கடுகு உளுந்தம் பருப்பு, வெந்தயம் சேர்த்துருக்கேன். ஒரு பெரிய வெங்காயமாக எடுத்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு தக்காளி பெருசு, பச்சை மிளகா, இது எல்லாத்தையுமே பச்சை மிளகா தான் நம்ம காரத்துக்கு சேர்த்துவோம். ஸோ அதனால் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பச்சை மிளகா சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வரமிளகா நான் 2 சேர்த்துருக்கேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகா வத்தல், மிளகா எல்லாமே பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கணுன்னு பார்த்தீங்கன்னா, நான் பருப்புலேயே பார்த்தீங்கன்னா பூண்டு, பெருங்காயம், ஒரு சின்ன தக்காளி எல்லாமே சேர்த்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா நம்ம கொதிக்க விடலாம். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். புளி பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அந்த புளியையும் இதோடு நம்ம சேர்த்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா இந்த சாம்பாரோட நம்ம உருளைக்கிழங்கு இது மாதிரிலாம் வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இது நான்வெஜ்க்குமே பார்த்திங்கன்னா சிக்கன் கிரேவி, மட்டன் சுக்கா இதோடு வச்சு சாப்பிடும்போது இந்த குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்கும். காய்கறி இல்லையேன்னு நம்ம யோசிக்கிற நேரத்தில் இந்த மாதிரி குழம்பு டக்குன்னு பண்ணி கொடுத்துர்லாம். குழந்தைகளுமே ரொம்ப பிரியமாக சாப்பிடுவாங்க. அவ்வளோதான், நமக்கு சூப்பரான uppu sambar ரெடி ஆயிடுச்சு. வெங்காய சாம்பார்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம கடைசியாக கொத்தமல்லி இலை தூவிட்டு ஒரு 2 நிமிஷம் சிம் பண்ணி வச்சுட்டு ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா சூப்பரான vengaaya sambar நமக்கு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல்ன்ற பட்டனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். சூப்பராக இருக்குது இந்த sambar. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம நார்மலாக மசாலா நம்ம குழம்பு பொடி போட்டு வைக்கிற சாம்பாரை விட இந்த sambar தாங்க ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். Okay friends, bye.